Hello viewers, welcome back to Tepricard Studio. நான் உங்கள் கோபாலகிருஷ்ணன். இன்றைக்கி எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லலாம் இந்த இடத்த. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், because இந்த ஏரியா வந்து பள்ளிக்கரணை, சென்னைக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா தான். இந்த ஏரியாவில் வந்து இந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாடுறாங்க. அவங்க வெறும் சமத்துவ பொங்கல் அப்படின்றது ஒரு ஃபங்க்ஷனாக இது பண்ணாமல் இந்த ஏரியாவில் இருக்க மக்கள் ம நிறைய பேர் சேர்ந்து மொத்தம் ஒரு நூ இரநூத்தி எட்டு பேர் வந்து பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்க இந்த ஃபங்க்ஷனை. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க பொங்கல் வைப்பாங்க, அவங்களுக்கு தனியாக இருக்குது அப்படின்னாலும் சின்ன பசங்களுக்காக எதனா பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம கிராமத்தில் பார்த்த மாட்டு வண்டி சவாரி, அதுக்கப்புறம் ரங்கராட்டினம், நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட தேன் மிட்டாய், கமர்கட்டு, பருப்பி, இந்த மாதிரி வீட்டில் செஞ்ச உ சின்ன சின்ன பலகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களுக்கு கொடுத்து இந்த ஃபங்க்ஷனே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு நாள் ஏதோ கிராமத்தில் இருக்க ஃபீல் இருந்தது இந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாகவே. இந்த ஏரியா மக்கள் இந்த பொங்கல் வைக்கும்போது அவங்க எந்த மாதிரி என்ஜாய் பண்ணாங்க, இது வந்து செகண்ட் இயரு, இந்த ஃபஸ்ட் இயர் எப்படி இருந்தது, செகண்ட் அந்த செகண்ட் ஃபஸ்ட் இயருக்கும் செகண்ட் இயருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த ஏரியா மக்கள்கிட்ட கேட்கலாம். அவங்க எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம Tepricard Studio சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பள்ளிக்கரணை ஸ்ரீ அம்பாள் நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக
ஊடகத்துறையினர் பேட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சமத்துவ பொங்கல் இரண்டாம் ஆண்டு மிக சிறப்பாக விமர்சையாக ஸ்ரீ அம்பாள் நகர் அம்மன் குளம் அருகே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒலிபெருக்கியில் யாரும் பேசாமல் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விழாவில் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பித்து கொண்டு பொங்கலை வைத்து மகிழ்ச்சியாக பொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
பள்ளிக்கரணை அம்பாள் நகர் கணபதி நகர் குளத்தை அருகில் குளத்து அருகில் உள்ள அங் அங்கே வந்து சமத்துவ பொங்கல் வைக்கிறோம். எல்லா மதத்தினரும் இணைந்து இந்த பொங்கலை வச்சிட்ருக்கோம். நாங்கள் வந்து இந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த விசேஷத்தை செய்கிறோம். அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக செய்யலான்னு ஆசைப்படுறோம். அதுக்காக மாட்டு வண்டி, ஒயிலாட்டம், மயிலாட்டம் இதில் இரநூறு பேர் பொங்கல் வச்சுருக்காங்க. இரநூறு பேர் ஆமாம் வச்சுருக்கோம். மாட்டு வண்டி, ஒயிலாட்டம், மயிலாட்டம் எல்லா கிராமத்து வரிசையில் நாங்கள் இதை செஞ்சிடலான்னு நினைக்கிறோம். இன்னும் அடுத்த வருஷம் இதை விட சிறப்பாக நாங்கள் செய்யலான் இருக்கோம்.
சூப்பராக இருந்தது, என்ஜாய் பண்ணோம்மா. சூப்பராக இருந்தது. அம்பாள் நகர் சமத்துவ பொங்கல் வச்சு அருமையாக இருந்தது. எல்லாம் கொண்டாடினோம். அவ்வளோ கூட்டம் இந்த வருஷம் நல்லா செஞ்சாங்க. போன வருஷத்தை விட அருமையாக இருந்தது. மயிலாட்டம், ஒயிலாட்டம், புலி ஆட்டம் எல்லாம் இருந்தது. சாப்பாடெல்லாம் போடுறாங்க மத்தியானத்துக்கு. எல்லாம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
இந்த வருஷம் தான் நான் முதல் தடவை நான் வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் வச்சேன், ஆனந்த கண்ணீர் வடித்தேன். இந்த சந்தோஷமான நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மன சூ சூழ்நிலையை வந்து நான் இங்கே அனுபவித்தேன்.
வணக்கம். பொங்கல் இந்த இரநூத்தி இரநூறு பேர் பொங்கல் வச்சோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போன வருஷம் நாங்கள் கலந்துக்கிட்டோம், இந்த வருஷமும் நாங்கள் கலந்துக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லா ஃபேமிலியும் என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி வருஷம் வருஷமாக சந்தோஷமாக எல்லோரும் கலந்துக்கணும்.
சமத்துவ பொங்கலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான். ஜாலியாக இருக்குது. எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் ஒன்றா என்ஜாய் பண்ணி பொங்கல்லாம் வச்சு நல்லா அந்த மாட்டு வண்டி, அப்புறம் மயிலாட்டம், ஒயிலாட்டம் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணோம். பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
குழந்தைகள் எல்லாம் மாட்டு வண்டி சவாரி என்றும் ரங்கராட்டினம் சவாரி என்றும் மற்றும் பஞ்சு மிட்டாய், கடலை மிட்டாய், அனைத்து பண்டங்களையும் தின்பண்டங்களையும் அவர்கள் பெற்று மகிழ்ச்சியுடன் திளைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நல்ல தருணத்தில் நாங்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கின்ற போது எங்களுடைய இளமைக்கால கனவுகள் எல்லாம் எங்கள் நினைவுக்கு வருகிறது. இப்படிப்பட்ட சமத்துவ பொங்கல் மேலும் மேலும் வளர்ந்து அடுத்த முறை ஐநூற்றி எட்டு பொங்கல் பானைகளுடன் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே சமத்துவ பொங்கல் வந்து பிரபு நகரில் பள்ளிக்கரணையில் நடந்துட்டுருக்கு. இங்கே எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா மயிலாட்டம் நிறைய, அப்புறம் ராட்டினம் இதெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு நாள் வாங்க எல்லாரும், நல்லா இருந்தது. ஆ இங்கே புதுசாக இருக்குது, நிறைய பேர், நிறைய க்ரௌடாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்க. பொங்கல் வைக்கிறது இதெல்லாம் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்குது. இல்லை, நான் கோவிலுங்களில் தான் அதிகமாக போயிருக்கோம். இந்த மாதிரி குளக்கரையில் வச்சு இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன்.
மக்கள் நல்வாழ்வு சங்கம் அம்பாள் நகர் பள்ளிக்கரணை சமத்துவ பொங்கல் இனிதே நடைபெற்றது. சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. மக்கள் அனைவரும் சந்தோஷமாக பொங்கலிட்டு இனிதே கொண்டாடி கொண்டு
இன்னைக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்திருந்தோம். இன்னைக்கு அம்பாள் நகரில் சமத்துவ பொங்கல்னு இருக்குது. இந்த இன்னைக்கு வந்து மயில் ஆட்டம், ஒயில் ஆட்டம், எல்லா ஆட்டமும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராட்டினம்லாம் கூட இருந்துச்சு. டான்ஸு, சிங்கிங்லாம் கூட இருந்தது. மெஹந்தி, வளையல் போட்டாங்க. அப்புறம் நெயில் பாலிஷ், கேம்ஸ், நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி அவ்வளோ இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, இப்போ நான் உங்கள் எங்கள் எங்கள் சார்பாக நாங்கள் இப்போ எங்கள் சார்பாக உங்களை எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறோம், ஹாப்பி ஹாப்பி பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், ஆ பொங்கல் பொங்கல்.
ஓ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அறுசுவை மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியினை துவக்கி வைக்க.
ஹாப்பி பொங்கல்.